THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. பாரதிராசன் விலகல், என் எஸ் கிருஷ்ணன் மரணம், தியாகராஜ பாகவதர் மறுப்பு என பல சோதனைகளை கடந்த சிவாஜி நடித்த ஒரு படம் பெரிய வெற்றி படமாக அமைந்த நிலையில் இந்த படம் கருப்பு வெள்ளையில் எடுக்கப்பட்ட போதும் மூன்று பாடல்கள் கலரில் எடுக்கப்பட்டது. எந்த படம் என்று பார்ப்போம். தமிழ் சினிமாவின் முதல் super star M K Thyagaraja Bhagavathar நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான படம் அம்பிகாபதி. அப்போது இந்த படம் பெரிய வெற்றியை பெற்றிருந்த நிலையில் இருபது வருடங்கள் கழித்து இந்த படம் ரீமேக் செய்யப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் சிவாஜி கணேசன், பானுமதி இணைந்து நடித்திருந்தனர். மேலும் M K Radha, Nagaiah, Nambiar, Rajasulochana, A Karunanidhi, T M Madhuram உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அம்பிகாபதி படத்தின் நாயகன் தியாகராஜ பாகவதரை இந்த படத்தில் கம்பர் வேடத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்துள்ளனர். முதலில் ஒப்புக்கொண்ட அவர் அதன் பிறகு விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக நடிகர் எம் கே ராதா கம்பர் வேடத்தில் நடித்திருந்தார். அதேபோல இந்த படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுத ஒப்புக்கொண்ட பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு கட்டத்தில் படக்குழுவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக படத்திலிருந்து விலகினார். அவருக்கு பதிலாக சக்தி, டி கே கிருஷ்ணசுவாமி, சின்ன அண்ணாமலை, மா லட்சுமணன் ஆகியோர் திரைக்கதை அமைக்க இயக்குனர் ப நீலகண்டன் வசனம் எழுதி படத்தை இயக்கியிருந்தார். முதல் பாகத்தில் நடித்த என் எஸ் கிருஷ்ணன், அவரது மனைவி டி ஏ மதுரம் ஆகிய இருவருமே இந்த படத்திலும் நடித்திருந்தனர். ஆனால் படம் வெளியாகும் முன்பே என் எஸ் கிருஷ்ணன் மரணமடைந்தார். படத்தில் அவரது சிலையை காட்டியிருப்பார்கள். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மற்றும் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான இரு அம்பிகாபதி படத்திற்கும் ஜி ராமநாதன் தான் இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் தான் சிவாஜி கணேசனுக்கு நடிகர் திலகம் என்ற பட்டத்துடன் டைட்டில் கார்டில் போடப்பட்டது. இந்த படம் முதலில் வெளியாகும் போது சிவாஜி கணேசன், பானுமதி தொடர்பான காட்சிகள் கலரில் திரையிடப்பட்டது. அதன் பிறகு கருப்பு வெள்ளையாக மாற்றப்பட்டாலும் படத்தில் இடம்பெற்ற மூன்று பாடல்கள் கலரில் படமாக்கப்பட்டிருந்தது. படம் முழுவதும் கருப்பு வெள்ளையில் இருந்தாலும் மூன்று பாடல்கள் மட்டும் வித்தியாசமாக கலரில் படமாகியது. அந்த காலகட்டத்தில் வித்தியாசமான முயற்சியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. THIRUMAGAL T V யை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.